அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். தொழுகையின் தொடக்க திக்கரை ஓதுவதும் வானத்தின் வாயில்கள் திறக்கப்படுதலும். عن ابن عمر رضي الله تعالى عنهما قال: بيننا نحن نصلي مع رسول الله صلى الله عليه وسلم. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தோம். இது قال رجل من القوم الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. அப்போது அங்கே இருந்த ஒரு மனிதர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வசுப்ஹானல்லாஹி புக்ரத்தன் வ அசீலா என்ற வார்த்தையை திக்கரை குறிப்பிடுகிறார். فقال رسول الله صلى الله عليه وسلم من القائل كلمة كذا وكذا. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இப்போது இது போன்ற வார்த்தையை கூறியது யார் என்று கேட்கிறார்கள். கால ரஜுலும் மினல் கௌமி அன யா ரசூலுல்லாஹ். அப்பொழுது அந்த மக்களிடத்தில் இருந்து ஒரு மனிதர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் தான் இந்த வார்த்தையை கூறினேன். கால அஜிப்து லஹா ஃபுத்திஹத் லஹா அப்வாபுஸ் ஸமா. அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த வார்த்தைக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானத்தினுடைய வாயில்களை திறந்திருப்பது எனக்கு ஆச்சரியமளிக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். قال ابن عمر فما تركتهن منذ سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول ذلك. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போது இந்த விஷயத்தை குறிப்பிட்டார்களோ அதிலிருந்து நான் இந்த திக்கரை விடாமல் சொல்லி வருகிறேன் என்பதை இப்னு உமர் பதிவு செய்கிறார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக தொழுகையினுடைய துவக்க துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வானத்தினுடைய வாயில்களை திறக்கிறான் என்பதை இங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இந்த திக்ரனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், எல்லாவற்றையும் விட அல்லாஹ் பெரியவனாக இருக்கிறான், அல்லாஹ் மிகப்பெரியவன், எல்லா புகழும் அல்லாஹுக்கே என அதிகம் நான் புகழ்கிறேன், காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை தூயவன் என நான் துதிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான பொருளை கொண்ட ஒரு திக்கராக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.